Welcome to our channel Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் வந்து கச்சத்தீவோட பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை வந்து பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, katchatheevu உண்மையாகவே யாருக்கு சொந்தம் அப்படின்றத வரலாற்று நிகழ்வுகளை சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். katchatheevu உண்மையாகவே யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ முடியிறப்போ நீங்களே வந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்துருவீங்க, katchatheevu யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல. ஸோ அந்த வகையில் பாண்டியர்கள் சோழர்கள் காலத்துல இருந்தே katchatheevu மட்டும் இல்லாமல் ஈழம் வரைக்குமே தமிழர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதனால அந்த காலகட்டத்தில் katchatheevu தமிழர்களுக்கு உட்பட்ட பகுதியாக தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட உரிமை தான் katchatheevu அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகளும் பல குறிப்புகளும் இருக்கு. அது என்னென்ன சான்றுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் ராமநாதபுரம் பகுதிக்கு உட்பட்ட பகுதி katchatheevu அப்படின்னு சில குறிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ராமநாதபுரம் பகுதியிலிருந்து வெறும் பத்து மைல் தூரத்துல தான் இந்த katchatheevu இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜமீன் ஒழிப்புக்கு முன்னாடி ராமநாதபுரம் அரசரான சேதுபதி அப்படிங்கிறவர் தான் இந்த கச்சத்தீவை சொந்தம் கொண்டாடியதாகவும் இவர் வந்து இந்த தீவை குத்தகைக்கு விட்டதாகவும் சில குறிப்புகள் இருக்கு. இந்த கச்சத்தீவோட சர்வே எண் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது அப்படின்னும் இந்த கச்சத்தீவோட மொத்த பரப்பளவு இருநூத்தி எண்பத்தஞ்சு புள்ளி இருபது ஏக்கர் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஏஜே ஸ்டூவர்ட் எழுதிய மானுவல் போன்ற ஆதாரங்களும் இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி katchatheevu இந்தியாவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுக்கு பல குறிப்புகள் இருக்கு. ஆனா இலங்கைக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுக்கு குறிப்புகளே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற ஒரே ஒரு குறிப்பு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாண்டியர்கள் சோழர்கள் காலத்துக்கு அப்புறமா இந்த இலங்கை அரசுமே வந்து இலங்கை அரசர்களுமே வந்து ஆஹ் கச்சத்தீவை வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்படி ஆட்சி செஞ்ச அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிசங்கமல்லா. இந்த நிசங்கமல்லா அரசர் தான் அரசருக்கு கீழே தான் இந்த katchatheevu இருந்திருக்கு. அவர் வந்து இந்த கச்சத்தீவை கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறமா ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்து தானமா கொடுத்துட்டாங்க. இதுக்கான குறிப்புகள் ராமேஸ்வரம் கோயில்லையே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு தானமா கொடுத்ததுனால ராமேஸ்வரம் அரசரா இருக்கக்கூடிய சேதுபதி அவங்களுக்கு கீழே தான் இந்த katchatheevu இருந்திருக்கு. katchatheevu நிசங்கமல்லா மன்னனுக்கு மன்னர் ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடி டச்சு, போர்த்துகீஸ் போன்றவர்கள் தான் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவுக்கு உட்பட்ட பகுதி katchatheevu அப்படிங்கிறதுக்கு ஏராளமான குறிப்புகள் இருக்கு. ஆனா ஸ்ரீலங்கா இலங்கையோட இலங்கைக்கு உட்பட்ட பகுதி தான் katchatheevu அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு குறிப்புகளுமே அவங்க கிட்ட இல்லை. இருந்தாலுமே இலங்கை வந்து katchatheevu அவங்களுக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ராமநாதபுரம் கோயிலுக்கு தானமா கொடுத்ததுக்கு அப்புறமா ராமநாதபுரம் அரசரான சேதுபதிக்கு உட்பட்ட பகுதியாக தான் இந்த katchatheevu இருந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு உட்பட்ட பகுதியா மாறிடுச்சு.
ஏன் மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் அரசர் அங்கே katchatheevuல மீன் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதினால அங்கேருந்து எடுக்க பெறப்படுற வரியை தான் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை டைரக்டாகவே நாங்களே வாங்கிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து katchatheevu அவங்களோட அவங்களுக்கு உட்பட்ட பகுதியை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ இது வந்து இந்தியா பிரிட்டிஷ்க்கு உட்பட்ட பகுதியாக தான் இந்த katchatheevu இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் katchatheevu யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்புகளோட பார்த்தோம். இப்போ அது யாருக்கு சொந்தம் அப்படின்னு நீங்களே தீர்மானிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி அடுத்ததாக katchatheevu உண்மையாகவே எப்படி இலங்கைக்கு தாரவாகத்து கொடுக்கப்பட்டுச்சு, இதுக்கு பின்னாடி யார் கொடுத்தாங்க, எந்தெந்த அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் ஈடுபட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.